இப்ப அந்த சாஃப்டான கேசரி வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி தான் வந்து கல்யாண வீடுகள் எல்லாம் வந்து செய்வாங்க. ரொம்பவே சாஃப்டா இருக்கும். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் இந்த கப்ல தான் முழுமையா வந்து நான் ரவை எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் ரவை தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப 1/4 கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் 1/4 கப் அளவுக்கு நான் நெய்யும் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இதை வந்து நம்ம வானலியில சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா 6-7 முந்திரி வந்து எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எடுத்திருக்க ரவைக்கு இது கரெக்டா இருக்கும். இல்ல வந்து நீங்க எக்ஸ்ட்ராவா வந்து உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்களா நீங்க தாராளமா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பும் 2 டீஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப இதை வந்து நம்ம ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க உலர் திராட்சையும் முந்திரி பருப்பும் நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இப்ப நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மெஷர் பண்ணி தான் நம்ம கப்பால ரவை அளந்து எடுத்திருக்கோம். இப்ப மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம இந்த எண்ணெயிலேயே இந்த ரவையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 4ல இருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்பதான் நமக்கு கேசரி நல்லா சாஃப்டா இருக்கும். பாருங்க, இப்ப வறுத்து வச்ச ரவையை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப நான் அதே கடாயை எடுத்து வச்சுக்கிட்டேங்க. எந்த கப்பால நம்ம ரவையை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் குயிக்கா ஆகணுன்றதுக்காக நல்லா சுடு தண்ணியை வந்து மீடியமா வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். 4 கப் அளவுக்கு சேர்க்கும் போது நல்லா வந்து ஒரு சாஃப்டான கேசரி நமக்கு கிடைக்குங்க. இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு தண்ணியை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா வந்து ஆரஞ்சு ஃபுட் கலரோ அப்படின்னா நீங்க எல்லோ ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருந்தாதான் நல்லா இருக்கும் பாக்கிறதுக்கு. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எப்பவுமே வந்து ஸ்வீட்டுக்கு நம்ம உப்பு சேர்க்கும் போது அந்த ஸ்வீட்டோட தன்மையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். அதிகமா வேண்டாம். நம்ம எடுத்து இருக்கிற அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் வந்து கரெக்டா இருக்கும். இப்ப தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க.
இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5ல இருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நல்லா அந்த ரவை வந்து நல்லா வெந்து வரும். ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம ஒரு முக்கியமான பொருள் வந்து இது கூட நம்ம சேர்க்கணுங்க. பாருங்க, ஓரளவுக்கு ரவை வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கூடுதலா கிடைக்கும், அதனால நம்ம சேர்த்துக்கிறோம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம காய்ச்சி வச்சு பால் வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம், கொஞ்சமா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பும் திராட்சையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப லைட்டா வந்து கிண்டி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எந்த கப்பால நீங்க அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால 2 கப் அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். நீங்க மைல்டான டேஸ்ட் வந்து நீங்க சாப்பிட்றதா 1.5 கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி நம்ம மில்க் மேடும் நம்ம பாலும் சேர்த்து இருக்கிறதுனால அதே வந்து ஒரு ஸ்வீட் தன்மை நமக்கு கிடைக்குங்க. இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு நான் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா வந்து இலகி வரும். அப்படியே வந்து கிண்டி கொடுத்துட்டே இருங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாம மேல கொஞ்சமா வந்து நெய்யை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாங்க. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம பிறகு வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா வந்து செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க.
பாருங்க, ரொம்பவே சாஃப்டா நம்ம செய்து முடிச்சிட்டோம். பாருங்க, இதே போல சாஃப்டோட ஃபுல் டேவும் அப்படியே இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது போல தான் வந்து கல்யாண வீட்டுங்களெல்லாம் வந்து கேசரி செய்வாங்க. இந்த கல்யாண வீட்டு கேசரி ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல டேஸ்டியான சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.